Nagashakthi Arulvaakku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். திருக்கணித முறைப்படி வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஐயோ சனி பெயர்ச்சி வருதே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். அந்த பயம் வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான். நம்ம செய்யற தப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுத்து நம்மளை திருத்துறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். அதனால சனி பெயர்ச்சினால யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம சிவனா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, சனி பகவான் பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ யார் யார் என்னென்ன பாவம் பண்ணணுமோ அந்த பாவங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி. இரட்டை குணம் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதாவது டபுள் மைண்டட் பர்சன் சொல்லலாம். எந்த விஷயம் எடுத்தாலும் ஒன்று பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மைண்டாவே யோசிப்பாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்த ஓகே இது பண்ணலாம்னு நினைச்சு இறங்கிட்டாங்கன்னா அதுல சக்சஸ் பண்ணாம விட மாட்டாங்க. அப்படியேப்பட்டவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். நகைச்சுவை உணவு மிக்கவர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி எப்பவுமே சிரிச்ச முகத்தோட அதை எதிர்கொள்வார்கள். கஷ்டமா இருந்தாலும் சரி, நஷ்டமா இருந்தாலும் சரி, பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்து இவங்களுக்கு எப்பவுமே அதிகம். இவங்க பார்த்தீங்கன்னா வெளிப்படையானவர்கள் கூட சொல்லலாம். அதாவது ஏதாவது கோவமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அதை வந்து உடனே வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். 10ஆம் இடம்ன்றதுனால கர்ம சனியா பெயர்ச்சி அடைகிறார். கர்ம சனின்றதுனா என்ன? கர்மா வந்து கழிகிற காலம் கூட சொல்லலாம். அதாவது போன வருஷம்லாம் வந்து கடன் வாங்கிட்டு அந்த கடனை வந்து கட்ட முடியல, அதாவது ஏதாவது ஃபோன் வந்தா கூட பார்த்தீங்கன்னா ஐயோ எந்த கடன்காரன் ஃபோன் பண்றானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். கிரெடிட் கார்டை தேய்ச்சி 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 உங்க கையே ஓஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில உங்க கடனெல்லாம் அடைச்சி, அதாவது சொல்லப்போனா உங்க வீட்டு வாச கதவை மகாலட்சுமி தட்டுற யோகம் இருக்கு. மகாலட்சுமி வந்து தட்ட போறாங்க. நீங்க எப்பவுமே ரெடியா இருந்துக்கோங்க அவங்கள வர வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் கூட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு பண்ணலாமா வேண்டாமா, இல்ல பண்ணிட்டு ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த சனி பெயர்ச்சியில மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமா இருக்கு. தாராளமா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்க நினைச்ச அமௌண்ட்டோட அதிகமாவே உங்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்புல ரொம்ப ஆர்வமா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி இந்த கலைத்துறையில இருக்கிறாங்க பாருங்க, அவங்களாம் வந்து படம் எடுத்துட்டு அதை ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாமா அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ்லாம் வச்சுட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா தாராளமா ரிலீஸ் பண்ணலாம். நீங்க எடுத்த படம் வந்து அமோகமா வெற்றி பெற்று புகழ் அந்தஸ்து ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே சொல்றேன், கௌரவம் அந்தஸ்து எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. நீங்க எந்த துறையை சேர்ந்தவர்களா இருந்தாலும் அந்த துறையில பாத்தீங்கன்னா நீங்க மேல மேல முன்னேறி புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள்லாம் வந்து 2.5 வருஷமா நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கு. சனி பெயர்ச்சிக்கான பரிகாரம், அதாவது சனி பகவான் பிடியிலிருந்து எவராலுமே வந்து தப்பிக்க முடியாது. ஆனா அவருடைய தாக்கத்தை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். அதுக்கான பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளு எடுத்துட்டு ஒரு சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளு சாதம் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு காக்காக்கு எடுத்துன்னு போயிட்டு வைங்க சனிக்கிழமையில. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில வந்து ஈவினிங் டைம்ல சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு விளக்கு ஏற்றி வைங்க, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. சனி பகவான் கோயிலில் வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊனமுற்றோர் இருக்காங்கல்ல, ஏன்னா சனி பகவான் வந்து ஊனம். ஸோ அந்த மாதிரி மந்தம் மந்தக்காரகன்னு சொல்லிட்டு பேரே இருக்கு சனி பகவானுக்கு. அதனால ஊனமுற்றோர்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணும்போது சனியுடைய பிடியில இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்க உடற்பயிற்சி செய்றீங்களோ அவ்வளோ நல்லது. ஏன்னா வந்து சனி பகவானுக்கு வந்து அந்த வேர்வை ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அதனால நீங்க வந்து நல்ல உடற்பயிற்சி செய்றீங்கன்னா கண்டிப்பா அவருடைய பிடியில இருந்து தாக்கத்துல இருந்து நீங்க கம்மியாகும். அதே மாதிரி இந்த வெல்லமும் எள்ளு கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு எள்ளு உருண்டை மாதிரி செஞ்சுட்டு இந்த வெளியில வந்து இந்த மரத்துக்கிட்ட அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ல கூட எடுத்துட்டு போயிட்டு இந்த சைட்லலாம் வந்து தூவி விடும்போது எறும்புலாம் சாப்பிடும் போதும் சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து நீங்க விடுபடலாம். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன் தான். சனி பெயர்ச்சிக்கான பலன் எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, என்னென்ன பாவங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் வந்து கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகம் எதனா இருந்தால் என்கிட்ட கேட்டு விசாரிச்சுக்கோங்க.